யோகா சென்டருக்கு போறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து
ஏதோ ஆறு நாள் ஏழு நாள் பத்து நாள் உயிர் வாழலாம். மூச்சு இல்லாமல் ஒரு செகண்ட் கூட வாழ முடியாது. உட்கார்ந்து பண்ண போகிறோம் ஜானு சீராசனம். நின்று பண்ணுறதுல உட்கட்டாசனம். நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தாட்டிங்க சுவாசிக்கிறோம், அதை எதுக்கு நம்ம கணக்கு போட்டுட்டு இல்லையா? உள் மூச்சு முழுமையாக எடுக்கணும், மெதுவான வெளி மூச்சு மெதுவாக விடணும். இந்த பிராணனை எப்படி நாம் சே சேமித்து வைப்பது? பிராணம் போச்சுன்னு தாங்க சொல்கிறாங்க எதுக்கு எடுத்தாலும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் ஆறுலேருந்து ஏழு இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி.
இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பச்சிமோத்தானாசனம். உட்கார்ந்து பண்ண போகிறோம் ஜானு சீராசனம். நின்று பண்ணுறதுல உட்கட்டாசனம். பச்சிமோத்தானாசனுடைய பலன் என்ன தெரியுங்களா? யமனையும் வெல்லக்கூடிய ஆசனம். நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி பிராணாயாம பயிற்சியை பற்றி சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். ஒன்றும் பண்ணாதீங்க, உட்காந்து உங்கள் மூச்சை கவனிங்க. ஃப்ரீயாக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய கால் நீட்டி உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனம் முடிஞ்சவங்க உட்காந்துக்கலாம், இல்லாட்டினா சுகாசனம் உட்காந்துட்டு ஷோல்டர் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் போதும். உங்களுடைய மூச்சை கவனியுங்கள். இன்ஹேல் எக்ஸேல் பண்ணவே தேவையில்லை. உங்கள் மூச்சை கவனித்து பாருங்கள், உங்கள் ஆயுள் கூடும். இப்போ நம்ம பிராணாயாம பயிற்சியை பற்றி சுருக்கமாக பார்த்துடலாமா? நம்மளுடைய வாழ்நாளை கூட்டக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் பிராணாயாமா என்கிற மூச்சு பயிற்சி.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை சுத்தப்படுத்துகின்ற பயிற்சி. நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தாட்டிங்க சுவாசிக்கிறோம்? அதை எதுக்கு நம்ம கணக்கு போட்டுட்டு இல்லையா? அது பாட்டுக்கு மூச்சு போயிட்டு வந்திருக்கு, அதை ஏன் மேம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? அப்படி தானே? ஒரு நிமிஷத்துக்கு பதினாறிலிருந்து பதினெட்டு தடவை நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சுவாசிக்கிறோம்? இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை சுவாசிக்கிறாங்க. மூச்சு உள்ளே போகும் பொழுது உங்களுடைய வயிறினுடைய ஆக்ஷன் என்ன பார்த்தீங்க? என்ன கவனிச்சிங்க? கவனிக்க முடிஞ்சுதா? உங்களுடைய வயிறு எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும். எக்ஸேல் ஆகும் பொழுது, வெளிமூச்சு போகும் பொழுது உங்களுடைய வயிறு கான்ட்ராக்ட் ஆகிருக்கும். அப்படி ஆகலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ உள்மூச்சு எடுத்து வெளிமூச்சு விட்டு நம்மளுடைய வயிறு ஆக்ஷன் நம்ம பார்க்கலாம். அதே போலவே கைகளை வச்சுக்கணும், கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. தோள்பட்டை நேராக இருக்கணும், ஷோல்டர் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், கண்கள் மூடிய நிலையில் இருக்கணும். கூர்ந்து கவனிங்க. செஸ்ட்டு வயிற்றெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் ஜஸ்ட் கஷ்டப்பட்டு இப்படி மூச்சு எடுக்கக்கூடாது. நாசில்ல மட்டும்தான் மூச்சு எடுக்கணும். நல்லா கூர்ந்து கவனிங்க. உள்மூச்சு எடுக்கிறேன், இப்போ வெளிமூச்சு விடுறேன். கூர்ந்து கவனிச்சிட்டிங்களா? இப்போ ஆரம்பிக்கலாமா? Start position. Inhale slowly, deeply. உங்கள் அப்டாமினல் கவனிங்க. எக்ஸேல் கம்ப்ளீட்லி, ஸ்லோலி. மெதுவான உள்மூச்சு முழுமையாக எடுக்கணும், மெதுவான வெளிமூச்சு மெதுவாக விடணும். Two, three, four and five. முயல், ஆமை ரெண்டும் போட்டி வச்சாங்க. எது ஜெயிச்சிச்சு? முயல் தான் வேக வேகமாக ஓடிச்சு. கடைசியில் ஆமை தாங்க ஜெயிச்சிச்சு. அந்த கதையெல்லாம் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, நம்ம சின்ன கிளாஸ்லலாம் கூட படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ முயல், டாக் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமான சுவாசம். அதனுடைய வாழ்நாள் இருபது இருபத்தஞ்சி வருஷம் அவ்வளோதாங்க நியர்லி இருக்கும். இந்த சுவாசத்தை எப்படி நம்ம மெதுவான சுவாசம் எடுப்பது அப்படின்றதான் நம்ம பிராணாயாம பயிற்சியில் பார்க்க போகிறோம். இந்த பிராணனை எப்படி நாம் சே சேமித்து வைப்பது? பிராணம் போச்சுன்னு தாங்க சொல்கிறாங்க எதுக்கு எடுத்தாலும். ஏன் என் பிராணனை வாங்குற அப்படிதானங்க கேட்குறோம். அப்போ இந்த பிராணனை எப்படி சேமித்து வைப்பது? மெதுவான உள்மூச்சு, மெதுவான வெளிமூச்சு.
மூச்சை மட்டும் வைத்துக்கொண்டே இருபத்தி ஓரு நாட்கள் உயிர் வாழலாம் என்று யோக சாஸ்திரத்துல சொல்லுது. உணவு இல்லாமல் எத்தனை நாளுங்க உயிர் வாழலாம்? ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம் இல்லையா? தண்ணிலாம் குடிக்காம, குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் குடிக்காம ஏதோ ஆறு நாள் ஏழு நாள் பத்து நாள் உயிர் வாழலாம். மூச்சு இல்லாம ஒரு செகண்ட் கூட வாழ முடியாது. இந்த மூச்சை நெறிப்படுத்துவதுதான், மூச்சுக்காற்றை நெறிப்படுத்துவதுதான் பிராணாயாமா பயிற்சி.
இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை, எட்டாம் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதி வரை, பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு மாதம் இரண்டு முறை நடந்துட்டு இருந்துச்சு. பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது இனிமேல் ஒவ்வொரு வாரமும் நடக்கும். அதனால் யோகா கிரியா அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் நீங்கள் இனிமேல் ஒவ்வொரு வாரமும் கலந்துக்கலாம். இந்த வாரம் முடியலையா, அடுத்த வாரம் கலந்துக்கலாம், எப்போ வேணால் கலந்துக்கலாம். வருடம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் இந்த வகுப்பு நாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி மேடம் அவர்கள். எனவே அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் நிறைய பேர் கலந்து பயன்பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். யோகா கிரியா ஆன்லைன் வகுப்பு ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகிறது. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.